வணக்கம். அகில பாரத விஸ்வகர்மா உறவுகளுடைய நிறுவனர் வழக்கறிஞர் ஆறுமுகராஜ். நிறைய விஷயங்கள் வாட்ஸ்அப் தளத்துலேயும் பொது தளத்துலேயும் நிறைய தலைவர்களோட பேட்டிகள், அறிக்கைகள் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். விஸ்வகர்ம சமுதாயத்தினர் விஸ்வகர்மாக்கள், விஸ்வ பிராமின்கள், கம்மாளர்கள் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் விவாதம் நடத்திக்கிட்டு இருக்கோம். ஐந்தொழில் சேர்ந்த கம்மாளர்கள் நாம் ஒரே அமைப்பாக செயல்பட வேண்டிய காலகட்டம் இது. விவாதத்தோட பொருள் என்னென்னா, சாதி வாரியான இடஒதுக்கீடு, அதில் நாம் எப்படி நம்மளுடைய சமுதாய பெயரை பதிவு செய்யப்பட வேண்டியது அப்படிங்கிறத ஒரு விவாதமாக இப்போ சொல்லியிருக்கீங்க. நிறைய தலைவர்கள் நிறைய அறிக்கைகளை விட்டுக்கிட்டு இருக்கீங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் கூறிய அறிக்கைகளை முழுமையாக நம்முடைய தலைவர்கள் யாரும் படிக்கலை அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, சாதி வாரியாக இடஒதுக்கீடு தரக்கூடிய ஒரு ஆணையத்தை அமைக்க போகிறேன். அது எப்படி அமைக்க போகிறோம்? தரவுகளின் அடிப்படையில் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சேர்த்திருக்கிறாரு. இது யாரையுமே எந்த தலைவருமே அதை பற்றி பேசவே இல்லை. 2010ஆம் வருஷமே உயர்நீதிமன்றம் சாதி ரீதியான இடஒதுக்கீடு அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்ற காரணத்தினால் சாதி இடஒதுக்கீடை சாதி வாரியாக அளவீடு பண்ணணும், கணக்கெடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு போட்டுச்சு. அந்த உத்தரவை செயல்படுத்துகிற நோக்கத்தோடு 2011ஆம் வருடத்திலேயே மத்திய அரசு அந்த சாதி வாரியான கணக்கெடுப்பை தரவுகள், அதாவது டேட்டா பேஸை பண்ணி அந்த தரவுகளை ஆல்ரெடி ஏற்கனவே எடுத்துட்டாங்க. இனிமேல் எடுக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இன்னொரு விஷயமும் தெளிவாக தெரிஞ்சுக்கிடணும். மத்திய அரசை தவிர மாநில அரசுக்கு சாதி ரீதியான கணக்கெடுப்பையோ மக்கள் தொகை கணக்கெடுப்பையோ எடுக்கக்கூடிய அதிகாரம் இல்லை என்பது நம்முடைய தலைவர்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்? அதுதான் உண்மை. நீங்கள் நினைக்கிற மாதிரி உங்கள் வீடு வீடாக நீங்கள் விஸ்வகர்மாவா இல்லை கம்மாளரா விஸ்வ பிராமினா தச்சரா கொல்லரா அப்படிங்கிற விவாத பொருளே இங்கே தேவையில்லாத ஒரு விஷயம். அப்படி உங்கள் நிச்சயமாக சொல்கிறேன், அப்படி எந்த ஒரு நிகழ்வும் இந்த நிமிடத்திலிருந்து சொல்கிறேன், அப்படி ஒரு எந்த ஒரு நிகழ்வும் நடக்க போகிறதே இல்லை. உண்மையான விஷயம் என்னென்னா, ஆணையம் அமைக்கக்கூடிய அறிவிப்பு மட்டும்தான் வெளிவந்திருக்கு. அந்த ஆணையம் அமைக்கிறதுக்கு ஒரு ஜீவோ போடணும், அது ஒரு அரசு உத்தரவு போடணும். அந்த அரசு உத்தரவு அரசு கெசட்டில் அரசிதழில் வந்து வெளியிடப்பட்டால் தான் அது முழுமையாக வெளிவந்ததாக அர்த்தம். அதை விட்டுட்டு இன்னும் அறிவிப்பு மட்டும்தான் கொடுத்துருக்காங்களே தவிர அரசாணையோ அரசிதழில் வந்ததற்கான எந்த ஒரு ஆதாரமும் இப்போ வரைக்கும் இல்லை. இப்போ நம்ம டிசம்பர் மாதம் எண்டில் நின்றுக்கிட்டு இருக்கோம். ஜனவரி பொங்கல் ஹாலிடேஸ் வந்துடும், பிப்ரவரி வந்துடும். அடுத்தால தேர்தல் கமிஷன் அனௌன்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு தேர்தல் ஏற்பாடு நடந்துக்கிட்டு இருக்கிற சூழ்நிலையில் இது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. அதனால் உங்களை வந்து சாதி வாரியான கணக்கெடுப்புகளை வந்து எந்த மாநில அரசும் எடுக்க போகிறது இல்லை. இதுதான் உண்மை. நீங்கள் உங்கள் சர்டிஃபிகேட்டில் என்னென்ன இருக்கோ, நீங்கள் விஸ்வகர்மான்னு சொல்லி சர்டிஃபிகேட்டில் பதிஞ்சாலும் சரி, கம்மாளர்னு சொல்லி பதிஞ்சாலும் சரி, விஸ்வ பிராமின்னு சொல்லி பதிஞ்சாலும் சரி, எந்த சாதி சான்றிதழில் உங்களுக்கு என்ன கொடுத்துருக்காங்களோ அந்த அடிப்படையிலே நீங்கள் உங்களுடைய சாதிகளை பிரகடப்படுத்தி கொள்ளலாம். அதில் எந்த விதமான தடையும் இல்லை. அரசிதழில் நமக்கு வெளியிட்டக்கூடிய 42வது வரிசையிலே இன்னென்ன பிரிவுகள் விஸ்வகர்மா கம்யூனிட்டி கீழே வந்து வருது அப்படிங்கிறது தெளிவாக பிரிண்ட் ஆயிருக்கு. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நீங்கள் கம்மாளர்னு சொன்னால் தான் நமக்கு இட ஒதுக்கீடு கிடைக்கும், இல்லை விஸ்வகர்மான்னு சொன்னால் தான் இட ஒதுக்கீடு கிடைக்கும், விஸ்வபிராமின்னு சொன்னால் தான் அது தேவையில்லாத சர்ச்சைகளே நமக்கு தேவையில்லாத ஒரு விஷயம். இனிமேல் நடக்கக்கூடிய விஷயங்களை தான் பார்க்கணுமே தவிர நடக்காத ஒரு விஷயத்தை போட்டு ஒரு விவாத பொருளாக ஆக்கக்கூடிய அவசியம் இல்லை அப்படிங்கிறது தான் எங்களுடைய நிலைப்பாடு. இதுதான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு செய்தியாக இருக்குது. இன்னும் நிறைய தலைவர்கள் நாங்கள் வந்து மாற்று சமுதாயத்தில் மாற்று கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் வந்து எங்களுக்காக இடஒதுக்கீடு வாங்கித்தாங்கன்னு சொல்லி கோவையிலிருந்து ஒரு அமைப்பினுடைய தலைவர், நம்முடைய சமுதாய அமைப்பினுடைய தலைவர் வந்து நான் வந்து பேசியிருக்கிறேன், அவங்க வந்து 5% இடஒதுக்கீடு வாங்கி தரேன்னு சொல்கிறதுக்கு ஒப்புக்கொண்டிருக்காங்களே. எங்க கொஞ்சமாவது உங்களுக்கெல்லாம் இல்லையா எதுவுமே? நம்மளை எம்பிசியில் சேர்க்க விடாமல் சேர்த்த ஒரு புகார் கொடுத்து ஒரு மகஜர் கொடுத்து எம்பிசியில் சேர்க்க விடாமல் செய்த ஒரு சமுதாய தலைவர்கிட்ட போய் நீங்கள் இடை ஒதுக்கீடு எங்களுக்கு வாங்கித்தாங்கன்னு கேட்குறீங்களே, உங்களுக்கெல்லாம் என்ன இருக்குது? நீங்கள்லாம் தலைவர்கள் தானா? நம்முடைய பலத்தை பொறுத்து, நம்முடைய சமுதாயத்தை பொறுத்து ஒரு திறமையான ஒரு முன்னெடுப்புகளை கொண்டு போய் அரசாங்கத்திடம் வாங்க வேண்டிய சலுகைகளை, அரசாங்கத்திடம் பெறக்கூடிய உரிமைகளை வேறொரு கட்சி தலைவர்கிட்ட கொண்டு போய் நீங்கள் அடகு வைக்கிறீங்களே, உங்களுக்கெல்லாம் வெக்கமா இல்லையா? இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய அமைப்புகள் நம்மளை திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய சூழ்நிலைகளில் இப்போ நம்ம அகில பாரத விஸ்வகர்ம உறவுகள் அமைப்பு வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இன்றைக்கு கூட நேற்று நடந்த தமிழ்நாடு ஜனநாயக மக்கள் கட்சியினுடைய நிறுவனர், நாகப்பட்டினம் தொகுதி எம்எல்ஏவுமாகிய அருமை சின்னியா தமிமுன் அன்சாரி அவர்கள் அகில இந்திய அளவிலே ஓபிசி மத்திய அரசு பணிகள் வழங்கக்கூடிய ஓபிசியில் விஸ்வகர்ம சமுதாயத்திற்கு 3.5% இடஒதுக்கீடு தர வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இந்த 3.5% என்பது மத்திய அரசால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள ரோகிணி கமிஷனில் நம்முடைய சமுதாய ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் கொண்டு போய் கொடுத்த மகஜரை பொறுத்து இந்த ஒரு தீர்மானம் அதில் நிறைவேற்றப்பட்டிருக்கு. உண்மையிலே மனிதநேய ஜனநாயக கட்சி நிறுவனர் அன்பு சின்னியா தமிமுன் அன்சாரிக்கு என்னுடைய நன்றிகள். இதே போல நம்முடைய பல அமைப்புகள் நம்மை திரும்பி பார்த்து கொண்டிருக்கின்றன. நம்முடைய செயல்பாடுகள் அந்த மாதிரி இருக்குது. ஊருக்கு ஒரு கட்சி, ஊருக்கு ஒரு தலைவர்கள், ஊருக்கு ஒரு பேரவை, ஊருக்கு ஒரு சங்கம், பெயரிடப்பட்டது, பெயரிடப்படாதது, இனிமேல் தான் பெயர் வைக்க போகிறது. எல்லா அமைப்புகளையும் நான் ஒரே ஒரு விஷயந்தான் சொல்கிறேன். எல்லா அமைப்புகளுடைய தலைவர்களும் ஒவ்வொரு சங்கத்துக்கும் ஒவ்வொரு அமைப்புகளுக்கும் ஒரு மூணு மூணு பேர் கூடுங்க. 3 பேரும் தமிழ்நாட்டில் உள்ள மத்திய பகுதியில் ஏதாவது ஒரு இடத்துல நாம் கூடி விவாதிப்போம், நம்மளுடைய கருத்துக்களை பரிமாற்றம் செய்து கொள்வோம். இப்போதைக்கு நம்மளுடைய தேவை ஒற்றை தலைமை, ஒரே தலைமை என்ற தலைமையின் கீழே இயங்கினா மட்டும்தான் நம்முடைய குறிக்கோள்களையும் கோரிக்கைகளையும் நம்மளுடைய முன்னெடுத்து செல்ல முடியும். அப்படிப்பட்ட குறிக்கோள்களுக்கு நாங்கள் எப்போதும் தயாராக இருக்கிறோம். அப்படி ஒரு விவாத பொருளாக வரும்போது அங்கு கூடியிருக்கக்கூடிய தலைவர்கள் மக்கள் மத்தியிலே ஒரு கருத்து கணிப்பை கேட்டு யார் சரியான தலைமையாக இருக்க முடியும் என்று மக்கள் விரும்புகிறார்களோ அந்த தலைமையின் கீழ் செயல்படக்கூடிய உரிய உத்தரவாதத்தை நானே உங்களுக்கு தருகிறேன். அமைப்புகளுடைய தலைவர்கள் நான் விடுக்கக்கூடிய கோரிக்கைகளுக்கு செவிசாய்க்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்பது இன்னும் சில நாட்களில் தெரியும். எந்த தலைமையும் ஏற்றுக்கொள்ள நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஒற்றை தலைமையாக, மக்கள் விரும்புகின்ற தலைமையாக, மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய தலைமையாக, மக்களுடைய கோரிக்கைகளை முன்னெடுத்து செல்லக்கூடிய தலைமையாக, மக்கள் அடையாளம் காட்டக்கூடிய தலைமையை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்று இந்த நேரத்தில் உங்களுக்கு உறுதி கொள்கிறேன். எங்களுக்கு தலைமை பொறுப்பு மேலேயோ தலைமை பொறுப்பு மேலேயோ எந்த விதமான அக்கறையும் ஆசையும் கிடையாது. எங்களுக்கு தேவை இந்த சமுதாயத்தில் நலிவடைந்த நம்முடைய சமுதாய மக்களை உயரத்திற்கு கொண்டு போய் அழகு பார்க்க வேண்டிய வேலையை மட்டும்தான் நாங்கள் செய்கிறோம். அதற்காக நாங்கள் சாதாரண அடிமட்ட தொண்டனாக இருந்து கூட அந்த தலைமையின் கீழ் வேலை பார்த்து இந்த சமுதாயத்தை முன்னெடுத்து செல்லக்கூடிய வகையிலே நாங்கள் செயல்படுவோம் என்று இன்றைய தினம் உங்களுக்கு உறுதி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.